மாண்புமிகு அம்மா அவர்களால் மறுக்கப்பட்ட ஹைட்ரோ கார்பன், நியூட்ரினோ போன்ற திட்டங்களை எடப்பாடி அரசை மிரட்டி மத்திய அரசு திணிப்பதாக விவசாய சங்கத்தினர் குற்றஞ்சாட்டியுள்ளனர்.
Tamilnadu டில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் பார்த்தீங்களா, அது ரொம்ப ஒரு மோசமான திட்டம் அப்படின்னு அறிஞர்கள் பூரா சொல்கிறாங்க. சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, இது அவசியமான முன்னேற்றத்துக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசு இதை கொண்டு வந்த போதிலும் கூட தமிழக அரசு வந்து முதல்ல எதிர்த்துச்சு. இப்போ தமிழக முதலமைச்சர் அம்மா எல்லாம் இருக்க போகும்போது வந்து இது கடுமையாக எதிர்த்தாங்க. அப்போல்லாம் கொண்டு வராத இந்த திட்டத்தை இப்போ வந்து மத்திய அரசு திட்டமிட்டு திணிக்குது. இவர்களை நம்ம தமிழக அரசினுடைய அமைச்சர்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு மத்திய அரசு பகடக்காயாக Tamilnadu ஐ வந்து ரொம்ப பகடக்காயாக போட்டுக்கிட்டு மத்திய அரசு திட்டங்களை பூராத்தையும் இவங்க மூலியமாக திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது உண்மையிலே கண்டிக்க வேண்டிய விஷயந்தான். அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது. விவசாயிகளுக்கு போதிய விழிப்புணர்ச்சியை அரசு கொடுத்துட்டு செய்யலாம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் பயந்து போய் இன்றைக்கி என்னமோ நடக்க போகுது, ஏதோ நடக்க போகுது, ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்து எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு திட்டமாக இருந்த போதிலும் கூட அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத அரசு விளக்கு சரியான முறையில் விளக்கம் கொடுக்கணும். ஆனால் உண்மையிலே கண்டிக்கக்கூடிய ஒரு திட்டம். தமிழக அரசு இதுக்கு துணை போகிறது வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
விவசாயிகளை பாதிக்கின்ற ஹைட்ரோ கார்பன் ஆகட்டும், ஷேல் கேஸ் ஆகட்டும், மீத்தேன் ஆகட்டும், எல்லாவற்றையும் தடுக்க வேண்டும் என்பது மறைந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய அரசினுடைய கொள்கை திட்டமாக இருந்தது. இன்றைக்கு அது உதய் மின் திட்டம் கூட அதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கு அது செயல்பாட்டுக்கு வருவது என்பது ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விடயம்தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆவலும். ஒரு விவசாயம் பாழ்பட்டு போகிறதை ஒரு விவசாய சங்கம் கண்டிப்பாக விரும்பாது. ஒரு விவசாயி அழிவதை இன்னொரு விவசாய சங்கம் என்ன செய்யாது, பார்த்துட்டு இருக்காது. இது போன்ற திட்டங்களை, விவசாயத்தை முற்றிலுமாக நிர்மூலமாக்கக்கூடிய இந்த திட்டங்களை தடுப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் 5 மாவட்ட பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தினுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை முதலமைச்சரை சந்திக்கும் போது நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். இதில் எங்களுடைய சங்கத்திற்கு எந்த உடன்பாடும் இல்லை. இந்த திட்டங்களை நிறைவேற்றினால் மிகப்பெரிய அளவிற்கு என்ன செய்யும், காவிரி டெல்டா மண்டலம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதுதான் எங்களுடைய சங்கத்தினுடைய கருத்து. இதில் யாருக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, ஆதரவாக பேச வேண்டிய நெருக்கடியெல்லாம் எங்களுக்கு இல்லை. விவசாய சங்கம் ஒரு விஷயத்தை பகிரங்கமாக சொல்லுது, இந்த ஹைட்ரோ கார்பனோ அல்லது ஷேல் கேஸோ மீத்தேனோ இது எல்லாமே ஸ்டெர்லைட் உள்பட எல்லாமே இந்த விவசாயத்திற்கு மனித குலத்திற்கு எதிரான திட்டங்கள் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தமிழக அரசு என்ன செய்ய வேண்டும், அந்த முயற்சிகளில் இறங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மீத்தேன் திட்டம் இது போன்ற விவசாயத்திற்கு முற்றிலும் புறம்பான ஒரு காரியங்களை மறைந்த முதல்வர் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது எல்லா வகையிலுமே தடுத்து நிறுத்தி விவசாயிகளுக்கு எந்த விதமான பாதிப்புமே இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருந்த இந்த நேரத்தில் மீண்டுமாக Tamilnadu அரசு இதற்கெல்லாம் ஒப்புதல் கொடுத்து அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் இது விவசாயிகளுக்கு மற்ற எல்லா காரியங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை இந்த 5 மாவட்ட விவசாய சங்கத்தின் சார்பாக Tamilnadu அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைப்பது என்னவென்றால், மேற்கூறிய திட்டங்கள் அனைத்தையுமே முற்றிலுமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை இதை கோரிக்கையாக வைக்கிறோம்.